ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க போகிற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருமே மகிழ்ச்சியாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆண்டில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சால் போதும், அந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பான நமக்கு நேர்மறையான பல விஷயங்களை தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. அது மட்டும் கிடையாது, நாம் விரும்பிய விஷயங்கள் எந்த விதமான தடைகளும் இன்றி நிறைவேறும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் புத்தாண்டு அன்றே நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கும் போது சிறப்பான ஒரு பலனை ஆண்டு முழுவதும் நாம் பெற முடியும் என்பதனால கண்டிப்பாக அனைவரும் இதை வந்து ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பிறக்கிற புத்தாண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக, எந்த விதத்திலும் நமக்கு வந்து தோல்விகளே இல்லாத ஆண்டாக அமைவதற்கான ஒரு சூழலை நாம் ஏற்படுத்திக்கலாம். கண்டிப்பாக அனைவருமே புத்தாண்டு அன்னைக்கு ஆலயம் செல்வது வழக்கம். அவர்களுடைய மதத்தின்படி அவர்கள் அவர்களுடைய வணங்கும் தெய்வங்களை ஆலயத்தில் சென்று வணங்குவது என்பது ஒரு வாடிக்கையான விஷயம். எப்போதுமே புத்தாண்டு அன்று மகிழ்ச்சியான ஒரு சூழலும், அதே போன்று அன்று இறை வழிபாடை நம்ம செய்யும் போதும் கண்டிப்பாக ஒரு இனிமையான நாளாக அந்த நாள் அமையும் போது, வருஷத்தோட முதல் நாள் இனிமையாக அமைந்தால் ஆண்டு முழுவதும் நமக்கு இனிமையான நாளாக அமையும். அப்படிதான் பிறக்க போற இந்த புத்தாண்டு அற்புதமான இனிமையான நமக்கு எல்லா வகையிலும் நேர்மறையான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்க ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செஞ்சாலே போதுமானது. கண்டிப்பாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நமக்கு எப்போதுமே அந்த ஆண்டு முழுவதும் சக்சஸ் தான், வெற்றியே நமக்கு உண்டாகும். எல்லாருமே அவர்களுடைய இஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு ஒரு தெய்வத்தை உபாசனையோ பிரார்த்தனையோ செய்வது வழக்கம். பொதுவாகவே எல்லோருமே அன்னை வாராகிய ஒரு நாளையில ஒரு சில நிமிடங்களாவது ஒரு சில நொடிகளாவது பிரார்த்தனை செஞ்சோம்னு சொன்னா நமக்கு சத்ரு பயமே முன்னாடி இருக்காது, எதிரிகளே இல்லாமல் போவாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் நம்மளை தாக்காது. நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லப்படுகிற திருஷ்டி, ஏவல், இப்படி எந்த விதமான துஷ்ட சக்திகளும் பிளாக் மேஜிக் சொல்லப்படுகிற அந்த சூன்ய விஷயங்களும் நமக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இது போல எதிர்மறை விஷயங்கள் நம்மளை தாக்கத்தை ஏற்படுத்தாத போது நாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே நேர்மறை ஆற்றல் அதிகமாக தான் இருக்கும் அப்படி என்பது ஒரு விஷயம். அதனால நாம நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னா சக்தி வாய்ந்த தெய்வங்கள்ல ஒரு தெய்வமாக வராகி அண்ணா அம்மை அம்மையை நம்ம சொல்றோம். இப்படி வராகி அன்னைய நம்ம வந்து ஒரு நாளையில ஒரு சில நிமிடங்கள் இந்த சொல்ற மந்திரத்தை மட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகள் எதையுமே நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா உடனடியாக அந்த விஷயங்கள் நடப்பதற்கான காரியம் துவங்க ஆரம்பிச்சோம். அப்படி ஒரு அற்புதம் வாய்ந்த எளிமையான ஒரே வரி தான். அதை தான் நம்ம வந்து புத்தாண்டு நாளில் சொல்றோம். அன்னையிலிருந்து நம்ம முழுசா வருஷம் முழுசும் தினமும் ஒரு சில நிமிடங்கள் அல்லது ஒரு சில நொடிகள் நம்ம சொன்னாலே போதுமானது. அன்னையோட அருளால ஆண்டு முழுவதும் நமக்கு எல்லாமே சக்சஸ் ஆகவே நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாரும் எல்லா கோயில்களுக்கும் புத்தாண்டு அன்னைக்கு காலையிலே குளிச்சு சுத்தபத்தமாக இறைவனை தரிசனம் செய்வது என்பது அனைவரும் உள்ள வழக்கம்தான். இது நம்ம வந்து ஆலயத்துக்கு தான் போகணும்னு இல்லை. காலையிலேயே புத்தாண்டு அன்று காலை விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்திருக்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்தம் பொதுவாகவே மார்கழி மாசத்துல வருகிறது. இந்த மார்கழி மாசத்துல தினம்தோறும் பிரம்ம முகூர்த்தம் என்பது தேவர்களுக்கான பிரம்ம முகூர்த்தமா சொல்லப்படுது. இது போல தேவர்களுக்குரிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாமும் அந்த நேரத்தில் எழுந்து குளித்து நீராடி புத்த ஒரு புத்துணர்ச்சியோடு அன்றைய தினத்துல இறை வழிபாட்டை நம்ம செய்யும் போது நமக்கான பலன்கள் என்பது அபரிதமாக பல மடங்காக கிடைக்கும். புத்தாண்டு அன்றும் அதே போல விடியற் காலையிலேயே நம்ம எழுந்து நம்மளுடைய கடமைகளை செய்து காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இந்த மந்திரத்தை பா பாராயணம் செய்யணும். பாராயணம்னா ரொம்ப நேரம்லாம் கிடையாது. ஒன்பது முறை மட்டும் அன்னையோட இந்த மந்திரத்தை உங்க வீட்டு பூஜை அறையில ஜபித்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எது இத்தனை காலம் ரொம்ப ஆண்டு காலமாக நிறைவேறாமல் இருந்ததோ அந்த விஷயத்தை இந்த மந்திரத்தை ஜபித்துட்டு அன்னையை நினைத்து இந்த ஆண்டு கண்டிப்பாக அந்த விஷயம் நிறைவேறிடணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுடைய அடுத்த காரியத்தை பார்க்க போயிடலாம். எந்த காரியமாக இருந்தாலும் புத்தாண்டு அன்று காலை முதல் வருஷத்தின் முதல் நாளான காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிச்சு சுத்தபத்தமாக உங்களுடைய பூஜை அறையில ஒரு நெய் தீபமோ விளக்கு ஏதோ ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அன்னை வாராகியை நினைத்து இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி உடனடியாக உங்களுடைய கோரிக்கைகள் எதையுமே சொல்லலாம். கோரிக்கைகள், நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி இந்த ஆண்டு அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களோட வேலையை பார்க்க போயிடலாம். வேறு வேலைகள் எதாக இருந்தாலும். இப்படி புத்தாண்டோட முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை அது வழங்கும். அது மட்டுமல்ல, அன்று தான் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுடக்கூடாது. தினமும் அதை பழக்கமாக்கிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தினமும் அதை பழக்கமாக்கி கொள்ளும்போது உங்களுக்கான எந்த விதமான எதிர்ப்புகளுமே, அது யாராக இருந்தாலும் சரி, உங்களை கண்டு உங்ககிட்ட ஒரு அன்போடு பேசுவாங்களே தவிர யாரும் எதிர்ப்பாக பேச மாட்டாங்க. இதை புத்தாண்டு முதல் நாளிலிருந்து துவங்குனீங்கன்னா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக எப்போதுமே நீங்க தான் ராஜா அப்படி என்பது போல உங்களுடைய செயல்பாடுகள்ல எந்த தோல்வியும் இருக்காது. போற இடத்துல யாரை நீங்க சந்திக்க போனாலும் அங்கு உங்களுக்கு வெற்றி முகமாகவே இருக்கும். யாரிடம் இருந்தும் உங்களுக்கு எதிர்மறை பதில்களோ தோல்விக்கான சூழ்நிலைகளோ உருவாகாது. அப்படி என்பது அனைவருமே வராகி அம்மனோட அருளை பற்றி தெரிந்தவங்க தான். இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் புத்தாண்டு அன்று செய்யும் போது அது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையினால்தான் இதை நம்ம பதிவு செஞ்சோம். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்றான். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ரொம்பவே அற்புதமான இந்த வாராகி அன்னை அன்னையுடைய அழைப்பு மந்திரம் சிறப்பான ஒரு மந்திரமாக எப்போதும் உங்களுடனே இருந்து எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக அனைவரும் முயற்சி பண்ணி பிறக்கிற புத்தாண்டு மகிழ்ச்சியான நமக்கான ஆண்டாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.